வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னுார் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வரும் 9ஆம் தேதி நடைபெறும் கும்பாபிஷேக விழாவினையொட்டி சிறப்பு யாகங்கள் துவங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வி.பி. தெரு பகுதியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சிவசுப்பிரமணியர் சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த 2 ஆண்டுகளாக திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆரம்பத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் பணிகள் துவங்கப்பட்ட நிலையில், கடந்த ஓராண்டு காலமாக சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சேவா சங்கத்தினர் திருப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். விழாவினையொட்டி விநாயகர் கோவில் அருகே உள்ள இடம் சீரமைக்கப்பட்டு அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது மாமல்லபுரம் பகுதியில் இருந்து சிற்பக் கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு சிலைகளை வடிவமைக்கும் பணிகள் இரவும் பகலுமாக துரித கதியில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த 31ஆம் தேதி கோவில் வளாகத்தில் முகூர்த்தக்கால் நடப்பட்டு முளைப்பாலிகை இடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ள நிலையில் இன்று விநாயகர் வழிபாடு, பஞ்சகவ்யம், மகா கணபதி ஓமம், மகாலட்சுமி ஓமம், தீபாராதனை, பிரசாத விநியோகம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 8ஆம் தேதி வரை கோபுர கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வருதல் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9:30 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. எனவே மகா கும்பாபிஷேக விழாவில் பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்யுமாறு சேவா சங்கத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
भक्तियुक्तेन धान्यैः फलानि इक्ष्वादि
समस्त धान्यैः फलानि इक्ष्वादि।